அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். குறளும் கதையும் அப்படிங்கிற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கி முதல்ல கதையை பார்த்துடலாம். ஒரு குடும்பத்தில் தந்தை ஒருத்தர் திடீர்னு இறந்து போயிடுறாரு. அப்போது வயதுக்கு வந்த மகன் வந்து அந்த குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கிறான். அப்பா இறந்ததுக்கப்புறமா அவருடைய நாட்குறிப்பில் ஒரு செய்தியை பார்த்து அவனுக்கு அதிர்ச்சி ஆகிறான். அதில் என்ன எழுதியிருந்தார் அப்படின்னா, இதில் என்னுடைய நண்பர்கிட்ட 1 லட்சம் கடனாக வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதில் குறிப்பிட்டிருக்கார். அவர் கடன் வாங்கின விவரம் குடும்பத்தில் யாருக்குமே தெரியல. அவர் இறந்ததுக்கு அப்புறமும் இறந்ததற்கு பின்னால் கடன் கொடுத்த அந்த அப்பாவோட நண்பரை பல இடங்களில் பல நேரங்களில் இவன் சந்திச்சிருக்கான். ஆனால் அவர் இவனை நலம் விசாரித்ததோட வேறு எதுவுமே பேசலை. அவனோட அப்பா வாங்கின கடனை பற்றி அவர் இவன்கிட்ட எதுவுமே கேட்கல. அதை நினச்சி இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதனால் தந்தையோட நண்பரை தேடி போகிறான். அவரை சந்தித்து விவரத்தை சொல்கிறான். அவர் சொல்கிறாரு, உங்கள் அப்பா எனக்கு பல நேரங்களில் உதவி இருக்கார். அவர் ஒரு சமயத்தில் உங்கள் அம்மா உடல் நலம் சரியில்லை அப்படின்னு சொல்லி என்கிட்ட இந்த உதவியை கேட்டார். அதற்கு எந்த ஒரு ஆதாரமுமே என்கிட்ட இல்லை. திடீர்னு உங்கள் அப்பா இறந்துட்டார். இந்த நிலையில் எந்த ஆதாரமும் இல்லாமல் உங்கள் அப்பா என்கிட்ட வாங்கின கடனை உன்கிட்ட வந்து கேட்குறதுக்கு எனக்கு மனசு வரல. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, கடன் வாங்கும் போதே அவர் இது வீட்டுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொன்னார். அதனால தான் அவர் இறந்த பிறகும் அவரோட வார்த்தையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால அதுக்கு மதிப்பளித்து நான் நியாயமாக நடந்துக்கிட்டேன். அதனால தான் அதை பற்றி உங்கள்கிட்ட எதுவும் கேட்காம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கள் அப்பா கையெழுத்து போட்டு வாங்கலைனாலும் அதை திரும்ப கொடுக்கறது தான் ஒரு மகனாக என்னுடைய கடமையாக நான் நினைக்கிறேன். அதுதான் அவருடைய மகன் அப்படின்றதுக்கான அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கையோடு கொண்டு வந்திருந்த அந்த பணத்தை திருப்பி அந்த நண்பர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் நெகிழ்ந்து போகிறார். பண்பும் செயலும் தாங்க ஒருவனை உயர்த்தும். மதமோ சாதியோ வசதியோ கண்டிப்பாக கிடையாது. இப்போ இந்த கதையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நல்லவர்கள் வந்து அடையாளம் காட்டப்படுறாங்க. இதைத்தான் நம்முடைய ஐயன் வள்ளுவர் 996வது குறளாக சொல்கிறாரு. அதிகாரம் 100 பண்புடைமையில், பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். நல்ல பண்பு உடையவர்களுடைய ஒழுக்கத்தால் தான் இந்த உலகம் நடைபெறுது. அவர்கள் இல்லைன்னா இந்த உலக ஒழுக்கம் மண்ணில் புதைந்து மறைந்து விடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நாமும் எப்பொழுதும் நியாயமாக நடந்து கொள்வோம், ஒழுக்கமான பண்போடு வாழ்வோம். அதற்கு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். மீண்டும் வேறு ஒரு கதையுடனும் குறளுடனும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம்.